வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி நிறைய தலைவர்கள் படையெடுக்கிறார்கள். ஏன் அவர்கள் படையெடுக்கிறார்கள்? இன்னும் ஏராளமா ஏராளமான தலைவர்கள், ஏராளமான நிர்வாகிகள் வரிசையிலே நிற்கிறார்கள் என்பதெல்லாம் செய்தி. இரண்டு வெவ்வேறு துருவங்களைச் சேர்ந்த சித்தாந்தங்களை கொண்டிருக்கிற கட்சிகளில் திமுகவிலிருந்து பாஜகவுக்கு வருகின்றது ஒரு வியப்பான செய்கை அல்லவா என்று நினைக்கலாம். உண்மை என்ன? திமுக சித்தாந்தம் தோற்றுப்போனது. திமுக எதற்காகெல்லாம் எந்தெந்த சித்தாந்தத்துக்கெல்லாம் துவங்கப்பட்டதோ அதனுடைய அடிப்படை விஷயமே, அஸ்திவாரமே அத் அற்று போனது, இத்து போனது, புளித்து போனது, பூசானம் பிடித்து போனது, கரைந்து போனது, காற்றில் கலந்தது. எப்படி திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்த தோல்வி திராவிட நாடிலிருந்து ஆரம்பிக்கிறது. திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று பேசினார்கள். ஆனால் பிரிவினைவாதம், தேச துரோகம், ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் என்கின்ற போது அதை உடப்பிலே போட்டுவிட்டு, கிடப்பிலே போட்டுவிட்டு சித்தாந்தத்தை மாற்றிக்கொண்டார்கள். திராவிட நாடு கரைந்த கதை இதுதான். அடுத்தது திமுகவுடைய மிகப்பெரிய சித்தாந்தம் சமூக நீதி. சமூக நீதி என்பது எல்லோருக்கும் எல்லாமே சமமாக கிடைக்க வேண்டும், கிடைக்காதவர்களுக்கு முன்னுரிமை தரப்பட வேண்டும். அப்படி என்றால் தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்கு அது அதிகமாக தர வேண்டும். அரசமைப்பு சட்டத்திலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆட்சியிலே வருகின்ற போது எம்எல்ஏ எம்பிக்கான கோட்டாக்கள் இருக்கிறது, கொடுப்பார்கள். அரசாங்க உத்தியோகத்திலே கொடுப்பார்கள். அது மாற்ற முடியாத விஷயம். ஆனால் வெகுஜன சபையிலே, சமூகத்திலே, கட்சியிலே, தனியார் நிறுவனங்களிலே அந்த சமூக நீதி அவர்களுக்கு அளிக்கப்படுகிறதா? இதை தன்னுடைய இடத்திலே இருந்து துவங்க வேண்டும் உண்மையிலேயே. அதாவது திமுக தன்னுடைய கட்சியிலே இருந்து துவங்க வேண்டும். திமுகவினுடைய கட்சியிலே சமூக நீதி எப்படி காப்பாற்றப்படுகிறது, ஊக்குவிக்கப்படுகிறது, வளர்க்கப்படுகிறது? திராவிட முன்னேற்ற கழகத்திலே திமுக குடும்பத்தைச் சேர்ந்த மு கருணாநிதி அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள், இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களுக்கு பின்னாலே யாரோ இவர்கள்தான் தலைவராக வர முடியும், வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் முதல்வராக வர முடியும், வரப்போகிறார்கள். மற்றவர்களுக்கு இடமில்லை. பட்டியலின சகோதரனுக்கு வாய் பேச்சு, வாய் கிழிகின்ற பேச்சு தான். ஏனென்றால் இப்போது திமுக சொல்லட்டும், திமுகனுடைய அடுத்த தலைவராக பட்டியலினத்து சகோதரன் வருவான். திமுக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் பட்டியலினத்து சகோதரனை முதல்வராக, தமிழ்நாட்டின் முதல்வராக ஆக்குவேன் என்று எல்லாம் சொல்றதுக்கு ஈஸிங்க. உங்கள் கட்சியில் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கலாம். BJP பங்காரு லக்ஷ்மணன் அகில இந்திய தலைவராக பாஜக, தமிழ்நாட்டினுடைய முதல் பட்டியலின தலைவராக டாக்டர் கலாநிதி கிருபாநிதி, டாக்டர் கிருபாநிதி, அதற்கு பின்னாலே இப்போ டாக்டர் எல் முருகன், இந்தியாவுடைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த். இப்படி உண்மையிலேயே அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். ஸ்டாலின் அவருடைய இல்லத்திலே டிஆர் பாலு, துரைமுருகன், அப்புறம் இன்னொரு தலைவர், நான்காவதாக நமது மதிப்புக்குரிய சகோதரர் திருமாவளவன். அவருக்கு இடம் இருக்கு சேரில், ஆனால் தரையிலே அமர வைக்கப்பட்டிருக்கிறார். திமுகவினுடைய சமூக நீதி இதுதான். அதனால தான் R S Bharathi, Dayanidhi Maran, T R Baalu பட்டியலினத்து சகோதரனை எப்படி அவமானப்படுத்தினார்கள், அவமானப்படுத்தி பேசினார்கள், அதற்கு சப்பை கட்டு கட்டினார்கள். சமூக நீதி திமுகவிலே பின்பற்றப்படவில்லை, அழிந்து போயிருக்கிறது என்கின்ற சித்தாந்த தோல்வி. அந்த தோல்வி காரணமாகத்தான் இன்றைக்கு திமுகவிலிருந்து பாஜகவை நோக்கி பலர் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அடுத்ததாக கடவுள் மறுப்பு. அவர்கள் வந்து மதசார்பற்ற தன்மை என்பார்கள், போலி மதசார்பின்மை. கடவுள் மறுப்பு என்பது திகவிலிருந்து இரவல் வாங்கப்பட்டது. மற்ற மற்ற மதத்துக்காரர்களை தாஜா செய்ய வேண்டும் என்பதற்காக திமுக கடைபிடிக்கின்ற கொள்கை மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு காலத்திலே கோவிலுக்கு போகின்ற விஷயமெல்லாம் குறையாக சிற திரைப்படங்களிலே பேசப்பட்டு அதிலே கைத்தட்டல் பெற்றால் கூட இன்றைக்கு அதை மக்கள் விரும்பவில்லை. தன்னுடைய மத சுதந்திரத்திலே தலையிடுவதை த எந்த ஒரு மனிதனும் விரும்பவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்துக்காரர்கள் அத்தனை கோயிலுக்கும் போகிறார்கள். அத்திவரதர் கோயில் உட்பட அத்தனை கோயிலுக்கும் போகிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கோவிலுக்கு பக்கத்தில் போகிறப்ப பூ பூ திரு திருநீர் கொடுத்தா நெத்தியிலேருந்து அழிக்கிறாரு. மசூதிக்கு சந்தோஷமாக போகிறார், அங்கே பிரியாணி சாப்பிடுகிறார், அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். சர்ச்சுக்கு சந்தோஷமாக போகிறார், அங்கே புகழ்ந்து பேசுகிறார். அந்த சர்ச்சு, மசூதி, கிறிஸ்தவ முஸ்லீம்களுடைய திருவிழாக்களுக்கெல்லாம் அவர்கள் கொண்டிருக்கிற டிவிக்களிலே அந்த வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். திமுக அதிகாரப்பூர்வமாக ரம்ஜான் வாழ்த்தும் கிறிஸ்துமஸ் வாழ்த்தும் தெரிவிக்கிறது. ஆனால் கோகுலாஷ்டமி வாழ்த்தோ ராமநவமி வாழ்த்தோ இந்துக்களுடைய பண்டிகைகளுடைய வாழ்த்துக்களை அவர்கள் விடுமுறை விடுமுறை தின சிறப்பு நிகழ்ச்சின்னு போடுறாங்க. ஆக போலி மத சார்பின்மை. வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்களெல்லாம் கடவுளை கும்பிடுகிறார்கள், வெளியிலே இருக்கக்கூடிய கட்சி தொண்டனை கடவுளை கும்பிடாதே என்கிறார்கள். தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்கிறார்கள் என்றார் என்கிறார்கள். ஆனால் இந்துக்களை திருடன் என்கிறார்கள். ஆக தொண்ணூறு சதவீத இந்துக்கள் அங்கே திருடனாக அவர்கள் சித்தரிக்கிறார்கள்.
இந்த கடவுள் மறுப்பு இயக்கம் மதசார்பின்மை என்கின்ற பெயரிலே போலித்தனமாக கையாளப்பட்டு இந்துக்கு எதிராக போகிறது என்பதை புரிந்து கொண்டு விட்ட திமுக நிர்வாகிகள் தோற்று போனதால், அந்த சித்தாந்தம் தோற்று போனதால் அங்கிருந்து வெளியே வருவதற்கு பாஜகவை நோக்கி வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய போர் வாழ், அந்த கொள்கை லட்சிய சித்தாந்தத்தின் போர் வாழ் இந்திய எதிர்ப்பு. இந்திய எதிர்ப்பு நாம் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாலே போயிடுவோமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே கம்யூனிகேஷன் கிடையாது, ஆல் இண்டியா ரேடியோ மட்டும்தான் இருந்துச்சு. வீடுகளில் கூட பணக்காரர் வீடுகளில் தான் டெலிஃபோனே இருக்கும். அதுவும் அடுத்த ஊருக்கு போனோம் ட்ரங்கால்னு போடணும், வேறு செல்ஃபோன்லாம் கிடையாது, பத்திரிகைகள் தான் செய்தி. இந்த சூழ்நிலையில் திமுகவினுடைய அந்த வீராவேசமான வசனங்களிலே கட்டுண்டு போன மக்கள் இந்தியை எதிர்த்தார்கள். காங்கிரஸ் இந்தியை திணித்தது. இந்த திணிப்புன்னு சொல்றாங்கல்ல, காங்கிரஸ் திணித்தது. அப்போது அவர்கள் இந்தி மீது இருந்த கோபம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இப்போ எப்படி இந்து மேலே கோபம் வர முடியும்? இந்தி மேலே கோபம் வருவதற்கு திமுகவுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கா? இல்லையே. ஏன்? திமுக நடத்துகின்ற அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் இந்தி மொழி கற்பிக்கப்படுகிறது. திமுகவுடைய இன்றைய இருக்கக்கூடிய இளந்தலைவர்கள் அத்தனை பேருக்கும் இந்தி மொழி பேச, எழுத, படிக்க தெரிகிறது. ஒரு வினோதம் என்னவென்று சொன்னால், கருணாநிதி ரெண்டாயிரத்தி நாலிலே தயாநிதி மாறன் தன்னுடைய மருமகனுக்கு இந்தி தெரியும் என்று அது ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனாக காண்பிக்கப்பட்டு மந்திரி பதவி பெற்றார்கள். எனவே குடும்பம் இந்தி கற்கிறது, குடும்பத்தினுடைய கல்வி நிலையங்கள் எல்லாம் இந்தியை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இந்த தமிழ்நாட்டின் ஏழை அரசு பள்ளியிலே படு படிக்கக்கூடிய சாதாரண மனிதனுக்கு, சாதாரண மாணவனுக்கு இந்தி நிராகரிக்கப்பட்டது, இந்தி கற்றுத்தர முடியாது என்று சொல்லப்பட்டது. விளைவு என்ன? இன்றைக்கி மும்மொழி கொள்கைன்னு சொல்லி மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை வெளியான பொழுது ஒரு நான்கு பத்திரிகைகளில் நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே பேட்டி கொடுத்திருந்தார்கள். நூறு பேரை பேட்டி கண்டிருந்தார்கள். தொண்ணூறு பேர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இந்திய மொழின்றது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உலகம் முழுவதும் மொழி தெரிந்து கொண்டால் வெளியே நம்ம போகலாம். அது மொழி நமக்கு தொழிலுக்காக, நம்மளுடைய மே பல வசதிகளுக்காக நல்லது என்கின்ற சூழ்நிலையிலே மொழி கற்கக்கூடாது என்று மற்றவர்களை சொன்னார்கள், இவர்கள் கற்றுக்கொண்டார்கள். மிகப்பெரிய தோல்வி திமுகவுடைய இந்திய எதிர்ப்பு. ஏனென்றால் இந்தியை திணித்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு, இந்தியை திணிக்க வேண்டும் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சி ஆண்ட காலத்திலே அதற்கு தனி ஒரு இலாக்கா, தனி ஒரு மந்திரி. அப்போது திமுக அந்த மந்திரி சபையிலே அங்கம் வகித்தது, வாயை மூடி மௌனையாக இருந்தது. எனவே மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே அதை எதிர்த்து இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்று சொன்ன திமுக இந்தியை திணித்தவர்களோடு கூட்டணியில் இருந்தது. இப்போது கம்யூனிகேஷன் சேனல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. மொழி வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள்.
பல்வேறு வேலைகள் வாய்ப்புகளுக்கு ஆன அப்ளிகேஷன்ஸ் வாங்கக்கூடிய கட்டெல்லாம் பிரித்து பார்த்தோம்னா நூற்றுக்கு தொண்ணூறு பேர் வந்து இரண்டு மொழிகளுக்கு மேலே, குறிப்பாக மூன்றாவது மொழி ஹிந்தி தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகையில் எண்பத்தி எட்டு பர்சன்ட் கல்வி அறிவு உள்ளவர்கள். அந்த எண்பத்தெட்டு பர்சன்டில் முப்பது சதவீத மக்களுக்கு தமிழ் எழுத பேச தெரியாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்ட காலத்தில் அந்த ஆட்சி செய்த மிகப்பெரிய நன்மை, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு முப்பது சதவீதம் பேருக்கு தமிழ் எழுத பேச தெரியாது. ஆனால் எண்பத்தெட்டு சதவீதம் சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு க கணக்கெடுப்பு பிரகாரம் ஐம்பது சதவீதம் பேருக்கு மேலே ஹிந்தி தெரிந்து வைத்திருக்கிறார்கள் பர்சனலாக படித்து. எனவே திமுகவின் இந்தி திணிப்பு போலியானது, மாய்மானமானது, சித்தாந்த ரீதியிலே சிதறி போனது, உடைந்து போனது, ஏமாற்றுத்தனமானது என்பதை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். எனவே தான் திமுக தேய்கிறது, திமுக கூடாரம் காலியாகிறது, திமுகக்குள்ளே இருப்பவர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே சலசலப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் குடும்பத்துக்காரர்களை மட்டுமே அரசவையிலே, அரசாட்சியிலே, ஆட்சியிலே, கட்சியிலே அதிக பொசிஷனில் கொண்டு வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே உழைத்தவர்கள் இப்போது ஏங்கி போயிருக்கிறார்கள். அதனால தான் சித்தாந்த ரீதியாக தோற்றுப்போன திமுக, சித்தாந்தத்தை சிதறடித்த திமுக, சித்தாந்தத்தை கரைத்து விட்ட திமுக இப்போது கூடாரம் காலியாகிறது. இந்த மாதிரியான கடவுள் வேண்டும், அவரவர்கள் மத நம்பிக்கையை அவரவர்கள் இறைவனை கும்பிட வேண்டும், அவரவர்கள் விரும்புகிற மொழியை கற்க வேண்டும், சமூக நல்லிணக்கம் உண்மையிலேயே பின்பற்றி கொண்டு கொண்டு கொண்டிருப்பது பாஜக என்கின்ற காரணத்தினாலே அந்த திமுகவின் சித்தாந்தம் எல்லாம் உடைந்து போகிற போது அந்த சித்தாந்தத்தை உறுதியாக செயல்படுத்தி கொண்டிருக்கிற பாஜகவை நோக்கி இப்போது திமுக கூடாரம் வந்து கொண்டிருக்கிறது. அதிலே பயந்து போனவர்கள் தான் இப்போது பாஜகவை பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். சித்தாந்த ரீதியான திமுக தோற்று போனதற்கு மாற்று அந்த சித்தாந்தங்களை எல்லாம் உண்மையிலேயே செயல்படுத்தி கொண்டிருக்கிற பாஜக தான் மாற்று என்பது கள யதார்த்தம், நிஜம். ஆகவே பாஜகவை நோக்கி எல்லா கட்சிக்காரர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வியப்பில்லை. வணக்கம்.